திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, மே மாத பலன்களை பற்றி தான் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதம் May 1ஆம் தேதி குரு பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு பெயர்ச்சி ஆகியிருக்கிறார். மிகப்பெரிய யோக காலங்கள் என்னென்ன, யாருக்கு, எந்த லக்னத்துக்கு, என்ன ராசிக்கு, அதற்குண்டான வழிபாடுகள் என்ன, பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறது கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்கேன். அதையும் நீங்கள் போய் பாருங்கள். இந்த மாதம் மே மாதம் அப்படிங்கிறதுனாலையும் இந்த மாதம் நடராஜர் அபிஷேகம் இருக்குது, அதையும் நீங்கள் பார்த்து கண்டுகளியுங்கள். அதே போல் ராகு செவ்வாய் அப்படிங்கிற சேர்க்கை அப்படிங்கிறது இந்த மாதம் முழுவதும் இந்த சேர்க்கை கூட்டணி இருக்குது. பொதுவாக உங்கள் ஜாதகத்தில் ராகு செவ்வாய் சேர்க்கை இருக்கான்னு பாருங்கள், ரொம்ப கவனமாக இருங்க. என்ன ராகு செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா தேவையில்லாத வம்பு வழக்குகள், பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் குடும்பத்திலேயாக இருந்தாலும் இழுத்து விட்டுரும். இது ஆண் ஜாதகத்தில் இருந்தாலும் சரி, பெண் ஜாதகத்தில் இருந்தாலும் சரி, கணவன் மனைவிக்குள்ள கடுமையான கருத்து வேறுபாடுகளை கொடுக்கும். அதே போல பாருங்க, ஏதாவது ஒரு வம்பு, ராகு அப்படிங்கிறது இந்த இல்லீகல் தொடர்பான விஷயத்துல சிக்கிறது. அப்போ இது எல்லாமே தேவையில்லாத இல்லீகல் தொடர்புகள், திருட்டுத்தனம், இது எல்லாத்தையுமே வந்து இந்த செவ்வாய் காட்டி கொடுத்துருவார். ஸோ அதனால இதுல எல்லாமே கொஞ்சம் கவனமா இருங்க. பொதுவாக ஜாதகத்திலே ராகு செவ்வாய் சேர்க்கை இருக்கு அப்படின்னாலே பெண் ஜாதகமாக இருந்தாலும் என்ன செய்வாங்கன்னா, எனக்கு இது திருமண வாழ்க்கையே பிடிக்கல அப்படின்னு சொல்லி தாலி கழட்டி வீசிடுவாங்க. ஆண் ஜாதகமா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கை கலப்பு, சண்டை, பிரச்சனை, அடிக்கிறது, மனைவியை கொடுமைப்படுத்துறது, ஒரு வளர்ச்சி இல்லாம இருக்கிறது, திருமணத்துக்கு பின்பு ரெண்டு பேர்த்துக்குமே கணவன் மனைவி ரெண்டு பேர்த்துக்குமே வளர்ச்சி குறைவு அப்படிங்கிற ஒரு சேர்க்கை எல்லாமே இந்த மாதிரி ஒரு நடைமுறையில நடந்துட்டு இருக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த செவ்வாய் ராகு சேர்க்கை. அதனால யார் ஜாதகத்துல செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கோ அவங்களாம் கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன் அப்படி சொல்றேன்னு பார்த்துட்டீங்கன்னா, இந்த காலகட்டங்களில் எல்லா கிரகங்களும் ராகு கேதுக்குள்ள அடக்கமாயிட்டாங்க. ஒரே ஒரு கிரகம் மட்டும்தான் சனி பகவான் வெளியே நிற்கிறார். அவரும் சதயத்துல ராகு சாரத்துல நிற்கிறார். ஸோ இதுவும் உங்களுக்கு முழுக்க முழுக்க 100% கால சர்ப்ப தோஷம் உள்ள ஒரு அமைப்பு. இந்த மாதத்தில் பிறக்கக்கூடிய எல்லாருக்குமே இந்த அமைப்புல தான் இருக்கும். அதனால அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் ராகு சேர்க்கையாகவும் இருக்கிறதுனாலையும் கொஞ்சம் வம்பு வழக்குகள் இயற்கையாகவே உங்க குடும்பத்துல நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்திக்கோங்க, பிடிவாத குணத்தையும் கட்டுப்படுத்திக்கோங்க அப்படின்னு ஒரு அமைப்பு உண்டு. உலகளவில் பார்த்துட்டாலும் நம்ம இந்த உலகியல் ஜோதிட முறையில் நம்ம பார்த்துட்டாலும் கூட போர்க்குணம், அதே போல் பார்த்துட்டிங்கன்னா தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள், நம்ம நாட்டுக்கும் எதிரி நாட்டுக்கும் பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு அமைப்பு. எங்கே பார்த்தாலும் செவ்வாய்னா உங்களுக்கு வந்து நெருப்புன்னு சொல்கிறோம், தீ பிடிக்கிறது, இது போல் ஏதாவது ஒரு விஷயங்கள், அடிதடி, வம்பு வழக்கு, சண்டை சச்சரவு, ஆக்சிடென்ட் ஆகுறது, போகிற விபத்துகள் எல்லாமே செவ்வாய் ராகு தான். ஸோ இந்த செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கிறவங்களும் பாருங்க, இந்த காலகட்டங்களில் பயணத்தை தவிர்த்துக்கோங்க. அப்போ ராகுனா இருள் கிரகம்னு சொல்கிறோம். அப்போ கடைசிக்கு இரவு நேரத்திலேயாவது பயணத்தை தவிர்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது ஒரு சின்ன அட்வைஸாக நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ நாம ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்களை பார்க்கலாம். இப்போ இப்படி இருக்கக்கூடிய ஒரு ஜாதகர்கள் என்ன பண்ணலாம்? இயற்கையாக உங்க செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கு அப்படின்னா இந்த மாதம் மட்டும் ஒரு சின்ன பரிகாரமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. அசைவத்தை நிறுத்திக்கோங்க. இந்த ஒரு மாதங்கள் மட்டும் செவ்வாய் வந்து உங்களுக்கு அடுத்த மாதம் உங்களுக்கு மேஷத்துக்கு போயிடுவார். அப்போ இந்த மாதம் வரைக்கும் தான் ராகுவோட சேர்க்கையில நிற்கிது. அப்போ இந்த மாதம் மட்டும் கொஞ்சம் அசைவத்தை தவிர்த்து கொள்வது ஒரு சிறப்பான விஷயமா இருக்கும். கோவத்தை குறைத்து கொள்ளுங்கள். மேக்சிமம் முருகன் வழிபாடு பண்ணுங்க. அதே போல பாருங்க, ராகுவை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரே தெய்வம் யாருன்னா காளி, துர்க்கை, இந்த மாதிரி தெய்வங்கள் தான். அப்ப இவங்களையும் கொஞ்சம் இந்த மாதங்கள் அவங்களையும் கொஞ்சம் வழிபாடு பண்ணுங்க. அதே போல செவ்வாய் ராகு சேர்க்கை முருகனை கெட்டியா பிடிச்சிக்கோங்க. முருகனுடைய மூல மந்திரத்தையும் சொல்லுங்க. மேக்சிமம் 100% அசைவத்தை எடுத்துக்கொள்ள வேண்டாம் இந்த மாதம் முழுவதும் இந்த சேர்க்கை உள்ள ஜாதகர்கள் அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இப்போ நாம ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதை நம்ம முழுமையா பார்க்கலாம். விருச்சிக ராசிக்குண்டான மே மாத பலன்களை பற்றி பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு யோகத்தை கொடுக்கறதுக்கு குரு பகவான் வந்து விட்டார். நேராக உங்க ராசியை பார்த்துட்டு இருக்கார் May 1ஆம் தேதியிலிருந்து. குரு யார் உங்களுக்கு? 2 5 கூட இல்லையா? 2ன்னா தனம், குடும்பம், வாக்கு, செயல், இதெல்லாமே ரெண்டாம் இடம் தான். அதுவே பாருங்க, பொருளாதாரம் ரெண்டாம் இடம் தான். அவர் உங்களுக்கு 5ஆம் இடங்கிறது குடும்ப ஒற்றுமை, குல தெய்வம், உங்களுடைய குழந்தைகள், குலப்பெருமை, அதிர்ஷ்டம், இதெல்லாம் 5ஆம் இடம். அப்போ அப்படி ஒரு ஸ்தானத்தை வாங்கியிருக்கிற அந்த குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்கறது மிகப்பெரிய யோகம். இது எல்லாமே கண்டிப்பாக இந்த வருடம் நடக்கும் உங்களுக்கு. அதில் எந்த மாற்றமே கிடையாது. குருவை நம்பி நீங்கள் எங்கே வேணால் நீங்கள் தைரியமாக நிற்கலாம். தசாபுத்தி மட்டும் பார்த்துக்கோங்க. இருக்கா ஜாதகத்தில் தசாபுத்தி எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. தசாபுத்தி நல்லா இருந்தால் நீங்கள் நினைக்கிறத விட பெரிய லெவலுக்கு கொண்டு போய் விட்டுருவார். வீடு வேணுமா? ஓகே. சொத்து வேணுமா? ஓகே. வண்டி வாகனங்கள் வேணுமா? ஓகே. உங்களுடைய குலதெய்வ கோயில் கட்டணுமா? கட்டு. பொருளாதார நிலையா? சூப்பர். என்ன கேட்டாலும் டக்கு டக்கு டிக் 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 பண்ணி கொடுத்துட்டே போயிட்டு இருப்பார். அதுதான் இந்த குரு. இந்த குரு உங்களுக்கு அத்தனை நாளாக குரு மறைஞ்சு காசு, பணம், சொத்து, குழந்தைகள்லாம் அவமானம், இதெல்லாம் குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு இதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாலும் கூட இதெல்லாம் டோட்டலாக க்ளோஸ் பண்ணிட்டு குரு வந்து உங்கள் பார்வையை உங்கள் ராசிக்கு மேலே நிறுத்துகிறார். அப்போ இதெல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலம். சந்தோஷமா இருங்க, மகிழ்ச்சியா இருங்க. இந்த வருடம் அனைத்துமே சக்ஸஸ் ஆகும். சேர்த்தி வச்சுக்கோங்க. இந்த வருடம் வரக்கூடிய பணத்தெல்லாம் சேர்த்தி வச்சுக்கோங்க. அடுத்த குரு பயிற்சியோ இல்லை அடுத்த தசாபுத்தி வருது அப்படிங்கிறதப்போ வரக்கூடிய பணத்துக்கு இப்போ இருக்கக்கூடிய எல்லா விஷயம் சேஃப்டி பண்ணிக்கோங்க. 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் 5இல் இருக்கிறார். ராசி அதிபதி 5க்கு போகிறது யோகம். குலதெய்வம் அனுகிரகம் உண்டு.
ஆனால் குடும்ப ஒற்றுமை உண்டு இப்படிதான் சொன்னாலும் ராகு அங்கே நிற்கிறார் இல்லைங்களா? அப்போ இதெல்லாம் கொஞ்சம் கெடுப்பார். 5ஆம் இடத்துல ராகு இருந்ததுன்னா குலப்பெருமையை கேடு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை கொடுத்து விடுவார். ராகு ஒரு இருள் கிரகம். அதனால் குரு பார்வை இருக்கிறனால தப்பிச்சுக்கலாம், பயப்பட வேண்டாம். ஸோ கொஞ்சம் குழந்தைகளுடைய நிலைகளை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. உங்கள் குழந்தைகள், உங்களுடைய நிலைகள், ஏதாவது ஒரு அவமானங்கள் பட வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் கூட வரலாம். அதனால கொஞ்சம் கவனமாக முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கங்க அப்படிங்கிறத சொல்கிறோம். குரு பார்வை இருக்கும் பொழுது மருந்தாக கூட இருக்கலாமே தவிர தசாபுதி செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது அவரே 6ஆம் அதிபதியாக 5ல் இருக்கிறனால குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டியது, குடும்ப தேவைகளை பூர்த்தி பண்ண வேண்டியது, ஒரு விரைய செலவுகள் அப்படிங்கிறது உண்டு அப்படிங்கிறத காட்டுது. அடுத்து உங்களுடைய ராசிக்கு 7 மற்றும் 12ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் 6ஆம் வீட்டில் இருக்கார் 19ஆம் தேதி வரைக்கும். 7ஆம் அதிபதி 6ஆம் வீட்டில் இருந்தால் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் உண்டு. அப்போ 19ஆம் தேதிக்கு மேல 7ஆம் அதிபதி 7ஆம் வீட்டுக்கு வந்தா திருமணம் சார்ந்த விஷயங்கள் கை கொடுக்கும். கணவன் மனைவி அந்யோன்யங்கள் ஏற்படும். வரன் வரக்கூடிய வரன் நீங்க எதிர்பார்த்த வரன் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. பார்ட்னர் கூட தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதுல வந்து ஒரு நல்ல வளர்ச்சி, நல்ல பண வரவு கிடைக்கும். வியாபாரம் செழிப்பா இருக்கும். கிளைண்ட் நிறைய வருவாங்க. ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க, அதில் வந்து நிறைய வாடிக்கையாளர்கள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து அவரே 12ஆம் அதிபதி ஆகிறார் இல்லைங்களா? அப்போ 12ஆம் அதிபதியாகி 7ல இருக்கும் பொழுது குடும்பத்தோட சேர்ந்து வெளிநாடு வெளியூர் சுற்றுப்பயணம் போயிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு. 12ங்கிறது வெளியூர் வெளிநாடு பயணம், சுற்றுலா, இன்ப சுற்றுலா, தீர்த்த யாத்திரை இதெல்லாமே வந்துடும். அப்போ குடும்பத்தோட சேர்ந்து போயிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். கொஞ்சம் விரயங்களும் ஆகும் அப்படிங்கிறத காட்டுது. அடுத்து 8 மற்றும் 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் வந்து இங்கே 10ஆம் தேதி வரைக்கும் நீசமாகிறார். 8ஆம் அதிபதி நீசமான அவமான குறைவு, அதுல பாதிப்புகள் இல்லை. அடுத்து பாருங்க, அவரே உங்களுக்கு 11ஆம் அதிபதி ஆகிறதால கொஞ்சம் லாபங்கள் குறைஞ்சு வந்திருக்கும் அப்படிங்கிறது அமைப்பு உண்டு. உழைத்த உழைப்புக்கு ஊதியம் இருக்காது அப்படிங்கிறது அமைப்பு. அப்ப 10ஆம் தேதிக்கு மேல பாருங்க, அவர் 6ஆம் வீட்டுக்கு வரார். அப்போ உங்களுடைய 8ஆம் அதிபதி 6ஆம் வீட்டுல மறைந்தால் விபரீத ராஜயோகம் உண்டு. கடன் அடைக்கிறதுக்கோ நோய் சார்ந்த விஷயமெல்லாம் கொஞ்சம் குறைவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அப்ப அவரே 11ஆம் அதிபதி 6ஆம் வீட்டில் இருந்தா நீங்க வேலைக்கு தேடுறீங்க, ஒரு உத்தியோகம் தேடுறீங்கன்னா நீங்க எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கும். நல்ல வருமானம் கிடைப்பதற்குண்டான வேலை வாய்ப்புகளும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். 11, 6 தொடர்பு ஏற்பட்டாலே நிச்சயமாக உங்களுடைய லாபங்கள் கொஞ்சம் கரையத்தான் செய்யும். ஏதாவது ஒரு நோய்க்காகவோ வம்பு வழக்குகளுக்கோ ஏதாவது கேஸ் ஏதாவது போட்டிருந்தீங்கனாலோ அல்லது வந்து ஏதாவது கடன் அடைபடுவதற்காகவோ எதுக்காக ஒன்றும் குறையத்தான் செய்யும். ஆனால் குறைந்தாலும் உங்களுக்கு ஒரு பக்கம் குறைந்தாலும் ஒரு பக்கத்தை லாபத்தை கொடுக்குற குரு நிற்கிறார். அதனால தைரியமாக இருக்கலாம். அடுத்து உங்களுடைய ராசிக்கு 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் 6ஆம் வீட்டில் இருந்தார். 10 குடையர் 6ஆம் வீட்டில் 14ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறார். தொழிலை புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். ஆனால் அடுத்தது சூரியன் பாருங்க, உங்களுக்கு 7ஆம் வீட்டில் போய் குருவோட சேர்றார். அப்போ குருவோட சேர்ந்தா என்ன ஆகும்? சிவராஜ யோகமாக வேலை செய்யும். இந்த சிவராஜ யோகம் உங்களுக்கு நிச்சயமாக பண வரவை அதிகப்படுத்தி கொடுக்கும். தொழில் ரீதியாக புதிய தொழில் தொடங்குவதற்குண்டான வாய்ப்புகள், தொழில் ரீதியாக ஒரு பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை கொடுத்து விடுவார்.
அவர் 10ஆம் அதிபதியும் ஆகிறதுனால அவரே வந்து உங்களுக்கு சுக்கிரனும் அதே இடத்துக்கு உங்களுக்கு மாறி வரும் பொழுது குரு, சூரியன், சுக்கிரன் இது எல்லாமே மிகப்பெரிய ராஜயோகத்தை உங்களுக்கு கொடுப்பார். நேராக இவங்கெல்லாம் ஒரு ராசி பார்க்கறதுனால இந்த மாதம் மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட் மாதமாக உண்டு. தொழில் ரீதியாக நிறைய பேர்த்த சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகளை கொடுத்துருவார், அறிமுகப்படுத்தி விட்டுருவார். அப்போ நிறைய பெரிய பெரிய தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ யாராவது உங்களுக்கு ஒரு தொழில் செய்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு பெரிய மீட்டிங் அட்டன் பண்ணணும், ஒரு பெரிய பார்ட்டி உங்களுக்கு வேணும், தொழிலுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்காகவோ அல்லது தொழில் உங்களை நடத்த முடியல, அதை நடத்துறதுக்குண்டான ஒரு பார்ட்னர் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதம் 19ஆம் தேதிக்கு மேலே இதெல்லாமே நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. தைரியமாக இருக்கலாம். உங்களுக்கு யோக காலங்கள் வந்துவிட்டது. 15ஆம் தேதிக்கு மேலேயே உங்களுக்கு வந்து 14லேயே சூரியன் மாறினோடவே மிகப்பெரிய யோகங்கள் உண்டு. சிவராஜ யோகமும் அதே போல் குருவும் சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா தேவகுரு அசுரகுரு இவங்க நல்லா சேர்ந்து நின்று மிகப்பெரிய யோகத்தையும் மிகப்பெரிய பண பலத்தையும் ஆட்கள் பலத்தையும் அதிகப்படுத்தி கொடுப்பார். நன்றி, வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவை சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், நரசிம்மர் திருவடிகளே சரணம்.